இருள், ஒளி, பிறப்பு, இறப்பு, இந்த இரண்டுக்கும் நடுவே நின்ற பெண்ணின் பெயர்தான் சாவித்ரி. தனது அன்பின் சக்தியால் மரணத்தையே வெல்ல முடியும் என்பதை வரலாறு சொல்லும் ஒரு கதை. முன்பொரு காலத்தில் ஒரு அரசனுக்கு மனப்பூர்வமான வேண்டுதலுக்கு பிறகு பிறந்தாள் சாவித்ரி. அழகில் தேவதை, அறிவில் வேதம், மனதிலோ தீ. தன் வரனாக யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற பயணத்திற்கு புறப்பட்டாள். அங்கே காடு தழுவிய ஒரு குடிலில் ஒரு இளைஞன் மரங்களை வெட்டி கொண்டிருந்தான். அந்த கணமே அவள் உள்ளத்துக்கு தீ மூண்டது. அவன் பெயர் சத்யவான். ஆனால் விதியின் சுழற்சி கொடியது. முனிவர் நாரதர் சொன்னார், சத்யவானுக்கு இன்னும் ஒரு வருடம்தான் உயிர். ஆனால் சாவித்திரியின் பதில் ஒரே ஒன்று: நான் நேசிப்பவன் உயிரோடு இருந்தாலும் இல்லையெனினும் எனது வாழ்வு அவருக்கே. ஒரு வருடம் கழிந்தது. அந்த குருதி நிறைந்த நாளும் வந்தது. எப்போதும் போல ஒரு நாள் சத்யவான் காட்டில் மரத்தை வெட்டி கொண்டிருக்கும் போது அவன் மார்பில் ஒரு திடீர் வலி. அவன் மெல்ல அவள் மடியில் விழுந்தான். அதே நேரத்தில் இருளை விரித்து கொண்டு ஒரு பயங்கர உருவம் கருமையான எருதின் மேல் ஏறி வந்தான் யமதர்மராஜா. உன் கணவர் நேரம் முடிந்தது சாவித்ரி, நான் அவரை அழைத்து செல்கிறேன் என்றான் யமதர்மன். அவள் சற்றும் குலுங்காமல் நின்றாள். அவள் சொன்னாள், எங்கே என் கணவர் போகிறாரோ அங்கே நான் வருவேன் என்று. மரணத்தின் தேவனை தொடர்ந்து அவள் பயமின்றி நடந்தாள். அவள் வார்த்தைகளில் கருணை, அறிவு, தர்மம். ஒவ்வொரு கேள்வியிலும் ஒவ்வொரு பதிலும் யமனின் மனதை மெல்ல மெல்ல நடுக்கம் பிடிக்க செய்தது. இல்லை தாயே, இவ்வாறு நீ செய்யாதிருக்க யாம் உமக்கு வரம் தருவோம். சத்யவானின் உயிரை தவிர எதுவாயினும் கேள் என்றான் யமன். எமக்கு என் மாமனார் மாமியார் மகன் பிரிந்த துக்கத்தை மறக்க அவர்கள் பேரன் பேத்திகளுடன் கொஞ்சி விளையாட வரமளியுங்கள் என்றாள் சாவித்ரி. யமன் சற்றும் யோசிக்காமல் தந்தேன் சாவித்ரி என்றான். இனி எந்த தடையும் இன்றி நான் செல்லலாமா மகளே என்றான். அதற்கு சாவித்ரி, என் கணவன் உயிர் இல்லாது எனக்கு எப்படி பிள்ளை பாக்கியம் கிட்டும்? உங்கள் வரத்தின்படி என் கணவன் உயிரை விட்டுச் செல்லுங்கள் என்றாள் அழுத்தமாக. இறுதியில் யமன் சொன்னார், சாவித்ரி, நீ கேட்பதுதான் என்ன? அவள் சிரித்து சொன்னாள், என் கணவனின் உயிர். யமன் சிரித்தார். நெற்றியை உயர்த்தி சொன்னார், தன் அன்புக்காக மரணத்தையே வென்ற மனைவி நீயே. முதல் முறையாக பார்க்கிறேன். அவன் தனது பாசக்கயிறை திறந்து சத்யவானின் உயிரை திருப்பித் தந்தார். இதுதான் காதலும் தியாகமும் தெய்வீகமாக மாறும் கணம். உயிர் அழிக்க முடியாத அன்பின் வரலாறு. சத்யவான் சாவித்ரி. நன்றி, வணக்கம்.